கூடி வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே யாவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய பெயர்களையும் தங்களுடைய புகழ்ச்சியும் கீர்த்தியும் பிரஸ்தாப பண்ண பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடிய ஒன்று. நமக்கு இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற நாமோ தேவனுக்கு மகிமையாக பிழைத்திருக்கிற ஒவ்வொருவரும் அவருக்கு மகிமையாகவும் அவருக்கு புகழ்ச்சியாகவும் அவருக்கு கீர்த்தியாகவும் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி எதிர்மாறாக வாழும் பொழுது தேவன் அவங்களுக்கு என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். நமக்கு பேர் உண்டாக எதையும் செய்யக்கூடாது. இந்த உலகத்திலே கிறிஸ்தவ மார்க்கத்திலே நாமோ பெருமையாக நமக்கு பேர் உண்டாக எதையும் செய்தா தேவன் அதை கலைச்சிருவார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் இங்கே எபிரேயர்கள் இருக்கிறார்கள், தேவனுடைய ஜனங்கள். அவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, பதினோராவது அதிகாரம் நாலாம் வசனத்திலே, பின்னும் அவர்கள் நாம் பூமியெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். அவங்க வாயில சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம். எப்படி செய்ய போறாங்கன்னா, வானலாவ ஒரு கோபுரத்தை அவங்க கட்ட போறாங்க. அது தேவனுக்கா மனிதனுக்கான்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பேர் உண்டாக பண்ணுவோம். தேவன் அதை பார்க்கிறார். என்ன பார்க்கிறாரு? பதினோராம் அதிகாரம் ஐந்து ஆறுல, மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்போதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறாங்க. மனிதர்கள் எப்படி நினைக்கிறாங்க கேட்டீங்கன்னா, முதலாவது பேர் உண்டாக பண்றாங்க, பிறகு நம்ம செய்ய துவக்கிட்டோம், காரியங்கள்லாம் நலமா இருக்கு, எதுவுமே தடைபடாது அப்படின்னு பாக்குறாங்க, நினைக்கிறாங்க. அவங்க தேவன்ட்ட ஒத்தாசை கேட்கல, அவங்க அப்படி நினைக்கிறாங்க. தேவன் அதுக்கு எதிராக இருக்கார் பாருங்க. பதினோராம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்துல, நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுகிறதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார்.
சரி, ஏன் தேவன் வந்து அவங்க கற்ற காரியத்தை தாறுமாறு செய்யணும்? எதுக்காக செய்யணும்? அங்க இருக்கக்கூடிய காரியங்களானது அவங்களுக்கு பேர் உண்டாக அவங்க செய்றாங்க. தேவன் இந்த உலகத்தை அவருக்காக படைத்திருக்கிறார். அவருடைய சித்தத்தை செய்வதற்கு படைத்திருக்கிறார். அவருடைய நோக்கத்தை நிறைவேற்ற படைத்திருக்கிறார். ஆனால் இந்த ஜனங்களோ அவங்களுக்கு பேர் உண்டாக பண்ணுகிறோம். இப்போ அவங்களுக்கு எல்லாம் ஒரே பாஷை தான் இருந்தது. இன்றைக்கு இருக்கிறது போல ஆங்கிலம், இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது இப்படி நிறைய பாஷைகள் இல்லை. தேவன் தாறுமாறாக்கின உடனே செங்கல் எடுந்தா என்ன எடுப்பாங்க? அவனுக்கு ஒண்ணும் புரியாது, அமைதியா இருப்பான். அந்த சாந்து எடுந்தா என்ன என்ன செய்வாங்க? ஒண்ணும் புரியாது. ஏன்னா தேவன் ஒரு காரியங்களை தாறுமாறாக்க முடியும். இதுல இருந்து நம்ம நாம கற்றுக்கொள்ற பாடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனிதன் என்ன செய்கிறான் என்பது நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நான் இப்ப என்ன செய்யறேன் பாரு, ஒண்ணும் செய்ய முடியாது. பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். பாருங்க, மனிதர்கள் செய்வது தடைபடாது நினைத்த உடனே கர்த்தர் அவர்கள் பாஷையை தாறுமாறாக்கினார். ஒரு ராஜா ஒரு மனிதனை பிடித்து இப்ப என்ன செய்யணும் பாருங்க, கையை நீட்டினார். நீட்டினது அப்படி இருந்துச்சு பாருங்க. அப்ப தேவனால் நம் பட்சத்தில் இருந்தால் மனிதனால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி கர்த்தரை நம்பி நாம நம்முடைய பாகத்துல நேர்மையா இருக்கணும், அப்பதான் காப்பாத்துவார். அப்ப இவங்க தேவனுக்கு விரோதமாக கொண்ட நினைவு என்ன? நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம். ரெண்டாவது காரியம், தாங்கள் செய்ய நினைக்கிறது தடைபடாது. அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்த எண்ணம் என்ன? ஒரு பெருமையான உயர்வான எண்ணம். யாக்கோபு நான்கு ஆறாம் வசனத்திலையும் பத்தாம் வசனத்திலையும் சொல்றார், கர்த்தர் அதிகமான கிருபை அளிக்கிறார். யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, தேவன் தாழ்மையுள்ளவங்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமையுள்ளவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். யாரெல்லாம் பெருமையா இருக்காங்களோ நீங்க பயப்படாதங்க, யாரெல்லாம் பெருமையா இருக்காங்களோ கவலைப்படாதீங்க, கர்த்தர் அவங்களுக்கு ஒரு யுத்தம் செய்வார். யாக்கோபு நாலு பத்துல சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யோபு நாற்பதாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணுல சொல்றார் கர்த்தர், பெருமையுள்ளவனை எல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி துன்மார்க்கரை அவர்கள் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்து விடு. நீ அவர்களை ஏகமாய் புழுதியிலே புதைத்து அவர்கள் முகங்களை அந்த அந்தரங்கத்தில் கட்டி போடு சொல்றார். இப்ப தேவ பயம் உள்ளவர்கள் பெருமையை விரும்ப மாட்டார்கள். நீதிமொழிகள் எட்டு பதிமூணு படிச்சீங்கன்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டுவாயையும் நான் வெறுக்கிறேன். மாறி மாறி பேசுவாங்க, பார்த்திருக்கீங்களா? தீமையான காரியங்கள், கர்த்தருக்கு பயம் இல்லாத காரியங்கள், பெருமையான காரியங்கள், புரட்டு வாய், இதெல்லாம் நான் வந்து வெறுக்கிறேன்னு சொல்றார்.
பெருமை எப்பொழுது அல்லது எந்த தருணத்துல மனுஷங்களுக்கு வரும்? நான் சாப்பாட்டுக்கே இல்லை, செலவுக்கு பணமே இல்லை, எனக்கு பெருமை வருமா? என்ன வரும்? எப்படி வரும்? பாருங்க, பெருமை எப்ப வரும் அப்படின்னு சொல்றதை கவனித்துக் கொள்ளுங்க. சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது ஆறுல இருந்து பதினைந்து வரைக்கும் உங்க பைபிளை நீங்க திருப்பிக்கணும். இருபது வரைக்கும் நாம் அப்படியே வரிசையா கொண்டு போவோம். பெருமை வந்து எந்த தருணத்துல மனுஷனுக்கு வரும்? தங்கள் செல்வத்தை நம்பி திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவனிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கும் கொடுக்கவும் கூடாதே என்று சொல்றார். பணம் இருக்கிற பொழுது எனக்கு நம்பிக்கை கொடுக்கும். நான் இத்தனை லட்சம் வச்சிருக்கிறேன், இவ்வளவு நகைகளை வச்சிருக்கிறேன், எனக்கு எந்த குறைவும் இல்லை அப்படின்னும் போது யாருக்கும் அவங்க பயப்பட மாட்டாங்க, யாரையும் சார்ந்தும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை நம்பி அவங்க இருக்காங்க. ஆனா பரிசுத்தவான் யோபு சொல்றாரு, நான் தங்கத்து மேல ஆசை வச்சேனா, என்னுடைய பொருள் மேல ஆசை வச்சேனா, அதுவும் நியாயாதிபதிகளால் விசாரிக்கப்படும் அக்கிரமம் என்று சொன்னார். சரி, அவங்க அப்படி நம்பி வேலை செய்யறாங்க இல்லையா, அது நிக்குமா நிக்காதா பார்ப்போம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பத்து பதினொன்னுல இருந்து படிக்கிறேன். ஞானிகளும் மரித்து அஞ்ஞானிகளும் நிர்மூடரும் ஏகமாய் அழிந்து தங்கள் ஆஸ்தியை மற்றவர்களுக்கு வைத்து போகிறதை காண்கிறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்கள் வீடுகள் நித்திய காலமாகவும் தங்கள் வாசஸ்தலங்கள் தலைமுறை தலைமுறையாகவும் இருக்கும் என்பது அவர்கள் உள்ளத்தின் அபிப்பிராயம். அவர்கள் தங்கள் நாமங்களை தங்கள் நிலங்களுக்கு தரிக்கிறார்கள். அப்ப எல்லாரும் மதிக்கிறாங்க பாருங்க அவங்கள. பன்னிரெண்டாம் வசனத்துல, ஆகிலும் கனம் பொருந்தினவனாயிருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அப்ப எவ்வளவு மனுஷங்க கனம் கொடுத்தாலும் எவ்வளவு அவங்க புகழ்ந்தாலும் செல்வத்தை நம்புகிற மக்களை தேவன் அழி அழித்து விடுகிறார். அப்ப மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறாங்க. நாற்பத்தி ஒன்பது பதிமூணுல சொல்றாரு, இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம், ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவங்க சொல்ல மெச்சிக்கொள்றாங்களாமா. பரவாயில்லையே, நல்லா வாழ்ந்திருக்கிற, நல்லா பொழைச்சிருக்கிற, நல்ல வீடு வாசலை கட்டியிருக்கிற, நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கிற, நிறைய நிலங்களை சம்பாதிச்சிருக்கிற, வீடு வச்சிருக்கேன்னு சொல்லி மக்கள் புகழ்ந்து நம்மளை ஏமாத்திடுறாங்க. அழிந்து போகிற பொருளை குறித்து மெச்சி மொத்தமா ஏமாத்திறாங்க. அவங்க எப்படி கடத்தப்படுறாங்கன்னா, ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறாங்க. அவங்க பாதாளம் அவங்க ரூபத்தை விழுங்கிடும், அழிச்சிடும். அப்போ அவங்க தப்பு வைக்கிறதுக்கே இல்லாம அழிஞ்சு போவாங்க அப்படி சொல்றாரு. நமக்கு என்ன சொல்றாரு? சங்கீதம் நாற்பது பதினாறுல இருந்து இருபது வரைக்கும், ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் போது நீ அதை பார்த்து பயப்படு சொல்றாரா, பயப்படாதே சொல்றாரா? சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு, ஒருவன் ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் போது நீ பயப்படாதே. ஏன் பயப்படக்கூடாது?
அவன் மரிக்கும் போது ஒன்றும் கொண்டு போவதில்லை, அவன் மகிமை அவனை பின்பற்றி செல்வதில்லை. எத்தனை பேர் கூடவே போவாங்க? சுத்தி வந்திருப்பாங்க, நிறைய காரியங்களை வாங்கியிருப்பாங்க, நிறைய மக்கள் சாப்பிட்டிருப்பாங்க. எத்தனை பேர் பின்னாடி வருவாங்க? யாருமே போக மாட்டாங்க. அவனை பத்தி கர்த்தர் சொல்றாரு, அவன் உயிரோடு இருக்கையில் தன் ஆத்துமாவை வாழ்த்தினாலும் நீ உனக்கு நன்மையை நாடினாய் என்று மனுஷர் புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன் பிதாக்களின் சந்ததியை சேருவான். கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். எத்தனை மக்கள் மதிப்பாக சொன்னாலும் ஒரு மிருகத்துக்கு ஒப்பாதான் இருக்கிறான். இந்த பெருமையான காரியங்களை நம்ம நிறைய நேரங்களை படிச்சிருக்கிறோம். நேபுகாத்நேச்சர் தானியேல் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல முப்பத்தி மூன்று வரைக்கும் நீங்க படிச்சிருப்பீங்க. அவரு அரண்மனையில உலாவும் போது என்ன சொன்னார்னா, இது நான் கட்டின பாபிலோன் அல்லவா என்று சொன்னார். அந்த வார்த்தை அவன் வாயில் இருக்கும் போதே அவன் மாடுகளைப் போல புல்லை மேயும்படி தேவன் அனுப்பிவிட்டார். உசியா ராஜா ஒருத்தர் இருக்கார். அந்த உசியா ராஜாவை பத்தி படிப்போம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பதினாறு வரைக்கும் நாம உசியா ராஜாவை எப்படி அவர் வந்து நம்ம என்ன தலைப்பின் கீழே படிக்கிறோம்னா, எந்த தருணத்தில் மனிதன் வரும்போது பெருமை கொள்ள விரும்புகிறான். எப்போ அவனுக்கு பெருமை வருதுன்னு பாத்தீங்கன்னா, செல்வம் பெருகும் போது, ஆஸ்தி பெருகும் போது, நல்ல வீடுகளை கட்டி உட்கார்ந்து இருக்கும் போது, பணமும் பொருளும் நம்மை சூழ்ந்திருக்கிற பொழுது, மனிதர்கள் சூழ்ந்திருக்கிற பொழுது பெருமையா இருக்கிறாங்க. இப்ப இவனுக்கு எப்படி பெருமை வந்துச்சுன்னு பார்ப்போம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி இருபத்தி ஆறு ஒன்பதுல இருந்து பதினாறு வரைக்கும். உசியா எருசலேமிலே எருசலேமிலே மூலை வாசல் மேலும் பள்ளத்தாக்கு வாசல் மேலும் அலங்கத்து கோடிகள் மேலும் கோபுரங்களை கட்டி அவைகளை பலப்படுத்தினான். அவனுக்கு பள்ளத்தாக்கிலும் சமபூமியிலும் ஆடுகளும் மாடுகளும் மலைகளிலேயும் வயல்வெளிகளிலேயும் பயிர்க்குடிகளும் திராட்சை தோட்டக்காரரும் உண்டாயிருந்தபடியால் அவன் வனாந்தரத்தில் கோபுரங்களை கட்டி அநேக துறவுகளை வெட்டினான். அவன் வெள்ளாண்மை பிரியனாயிருந்தான். உசியாவுக்கு யுத்த வீரன் சேனையும் இருந்தது. அது சம்பிரதையாகிய எயலினாலும் ஆதிக்கக்காரனாகிய மாசேயாவினாலும் லக்கம் பார்க்கப்பட்டபடியே ராஜாவின் பிரபுக்களில் ஒருவனாகிய அனனியாவின் கீழ் வகுப்பு வகுப்பாய் சேவகம் பண்ண புறப்பட்டது. பராக்கிரமசாலியான வம்சத் தலைவரின் தொகையெல்லாம் இரண்டாயிரத்தி அறுநூறு. இவர்கள் கையின் கீழ் சத்துருக்களுக்கு விரோதமாய் ராஜாவுக்கு துணை நிற்க பராக்கிரமத்தோட யுத்தம் பண்ணுகிற மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேரான சேனை இருந்தது. இந்த சேனையில் உள்ளவர்களுக்கெல்லாம் உசியா கேடகங்களையும் ஈட்டிகளையும் தலைச்சீராக்களையும் மார்க்கவசங்களையும் வில்லுகளையும் கல்லறிகிற கவன்களையும் ஆயத்தப்படுத்தினான். கோபுரங்கள் மேலும் அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பெரிய கற்களையும் பிரயோகிக்கிறதுக்கு நிபுணரான தொழிலாளிகள் கற்பித்த யந்திரங்களையும் எருசலேமில் உண்டாக்கினான். அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று. அவன் பலப்பட மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் அவனுக்கு உண்டாயிற்று. இது வரைக்கும் பாக்குறீங்களா? அவனுக்கு எதெல்லாம் விரும்பினானோ அதெல்லாம் ஆச்சரியப்படும்படி அனுகூலமாயிடுச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. பதினாறாம் வசனத்துல, அவன் பலப்பட்ட போது தனக்கு கேடுண்டாகும் மட்டும் அவருடைய மனம் மேட்டிமையாகி. அப்போ அவன் இந்த இந்த ஆசையினால, இந்த இருக்கக்கூடிய சேனையினால பலப்ப பலப்படுத்தப்பட்டதுனால அவனுக்கு கேடு வர்ற வரைக்கும் அவருடைய மனம் மேட்டிமையாகி தன் தேவனாகி கர்த்தர் குரோதமாய் மீறுதல் செய்து தூபபீடத்தில் தூபங்காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசித்தார். எவ்வளவு பெரிய மோசமான செயல் பாருங்க. அப்போ ஒருவேளை நம்ம பணக்காரனா இருந்தா பயந்து பயந்திருக்கணும். நம்முடைய நிறைய பணம் இருந்துச்சுன்னா பயந்துருக்கணும். ஏன்னா தேவனை நம்ம மீறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பெருமைப்பட வாய்ப்பு இருக்கிறது. இப்ப பெருமை பாராட்டுவதற்கு இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம செய்யறதெல்லாம் கரெக்டா வாச்சிக்கிட்டே வரும். அப்போ நம்ம எங்கேயும் தோத்து போல, ஓகே ரைட்டு அப்படின்னு நினைப்போம். அப்படி சொல்லிட முடியாது, கவனமா இருக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு உதாரணம் தர்றேன் பாருங்க. தேவன் அப்படி ஓட விட்டு சிலங்களை பிடிப்பார். அப்ப எப்படி பிடிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவன் பயப்படாத மனுஷன், நாமும் அப்படி இல்ல, தேவனுக்கு பயந்த பிள்ளைங்க. ஏசாயா பத்தாம் அதிகாரம் ஐந்துல இருந்து பதினொன்னு எப்படி அவனை பிடிச்சாருன்னு பாருங்களேன். ஏசாயா பத்தாம் அதிகாரம் ஐந்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் தேவன் சொல்றாரு அந்த ராஜாவை குறித்து, என் கோபத்தின் கோலாகிய அசிரியனுக்கு ஐயோ, அவன் கையில் இருக்கிறது என் சினத்தின் தண்டாயுதம். அவபக்தியான ஜனங்களுக்கு விரோதமாய் நான் அவனை அனுப்பி எனக்கு கோபமூட்டின ஜனத்தை கொள்ளையிடவும் சூறையாடவும் அதை வீதிகளில் சேற்றை போல மிதித்து போடவும் அவனுக்கு கட்டளை கொடுப்பேன். இந்த ராஜா மூலமா இந்த ஜனங்கள் எல்லாம் தாழ்த்துவதற்கு யாரு ஆதாரமா இருந்தது? தேவன். பாருங்க, அவபக்தியான ஜனங்களை கொள்ளையடிக்கிறதற்கு, சூறையாடுவதற்கு, கோபமூட்டின ஜனங்களை கொள்ளையிடவும் மிதித்து போடவும் சேற்றை போல மிதித்து போடவும் தேவன் தான் அவனை அனுப்புனார். ஆனா இவர் நினைச்சுக்கிட்டாரு, இல்ல நான் தான் செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சார். ஏசாயா பத்து எட்டுல அவன் சொல்றான், என் பிரபுக்கள் அனைவரும் ராஜாக்கள் அல்லவோ? கல்லனோ பட்டணம் கர்கேமிசை போனானதில்லையோ? ஆமாத் அர்பாத்தை போலானதில்லையோ? சமாரியா தமஸ்குவை போலானதில்லையோ? எருசலேமின் சமாரியாவை பார்க்கிலும் விசேஷ சிலைகள் உள்ள விக்கிரக ராஜ்யங்களை என் கை கண்டுபிடித்திருக்க, நான் சமாரியாவுக்கும் அதன் விக்கிரகங்களுக்கும் செய்தது போல எருசலேமுக்கு அதன் விக்கிரகங்களுக்கும் செய்யாமல் இருப்பேன் என்று அவர் சொல்றார். இப்போ ஒரு பெருமையா பேசுறார். ஆனா அவர் யாரை பயன்படுத்திட்டு இருக்கிறது? தேவன்.
என்னை உங்களை பயன்படுத்தி இருக்கிறது யாரு? தேவன். உங்களுக்கு எல்லாம் போதிக்கும்படி தேவன் ஒரு ஞானம் கொடுத்தாருன்னா என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது யாரு? தேவன். நான் ஒரு பொசிஷன்ல இருக்கிறேன், நாலு பேருக்கு உதவிகரமா இருக்கிறேன், என்னை பயன்படுத்துறது யாரு? தேவன். அப்ப நான் அதை மறந்துட்டு நான் செஞ்சேன் பாருன்னா அங்கே தேவன் எதிரா வருவாரு. ஏன்னா எனக்கு அந்த திறமையை கொடுத்திருக்காரு, அதுல நான் பேசும்படியான அனுக்கிரகம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஒரு திறமையை கொடுத்திருக்காரு, அதன் மூலமா அநேகருக்கு உதவிகரமா இருக்கும்படி தேவன் செஞ்சிருக்காரு. இது நான் எண்ணாம தேவன் எனக்கு அந்த தகுதியை கொடுத்திருக்காரு எண்ணணும். அப்படி மேட்டிமை எண்ணும் போது என்ன நடக்குது பாருங்க, பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினெட்டு வரைக்கும். ஆதலால் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமின் தமது செயல்களெல்லாம் முடித்திருக்கும் போது அசிரியா ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேங்கிறார். எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு, ஓகே இதை வச்சு உன்னை பயன்படுத்தின, அவனை உன்னை சார்ந்திருக்கும் பண்ண, இவனை சார்ந்திருக்கும்படி பண்ண, எல்லாரும் உனக்கு பயப்படும்படி பண்ண, இப்போ நீ என்ன ஆயிட்ட? நீ பெருமையாயிட்ட. இப்ப நான் என்ன செய்ய போறேன்? விசாரிக்க போறேன். அவன் சொல்றான், என் கையின் பலத்தினாலும் என் ஞானத்தினாலும் இதை செய்தேன். யார் சொல்றது? அசிரியா ராஜா. நான் புத்திமான், நான் ஜனங்களின் எல்லைகளை மாற்றினேன், பண்டசாலைகளை கொள்ளையிட்டு வல்லவனைப் போல குடிகளை தாழ்த்தினேன். ஒரு குருவி கூட்டை கண்டுபிடிக்கிறது போல என் கை ஜனங்களின் ஆசையை கண்டுபிடித்து விட்டுவிடப்பட்ட முட்டைகளை வாரிக்கொள்வது போல பூமியெல்லாம் நான் வாரிக்கொண்டேன். ஒருவனும் செட்டை அசைத்ததும் இல்ல, வாயை திறந்ததும் இல்ல, கீச் என்று சத்தமிட்டதும் இல்லை என்று அவன் சொல்றான். இப்ப தேவன் என்ன சொல்றாரு? தேவன் என்ன சொல்றாருன்னா பதினாறாம் வசனத்திலிருந்து பதினெட்டு வரைக்கும், ஆகையால் சேனைகளின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனை சேர்ந்த கொளுத்தவர்களுக்குள்ளே இளைப்பை அனுப்புவார். பட்சிக்கும் அக்னியை போலவும் ஒரு அக்னியை அவன் மகிமைகள் கொளுத்துவார் என்றார். அப்ப இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்னியும் அதன் பரிசுத்தர் அக்னி ஜுவாலையுமாகி ஒரே நாளில் அவனுடைய முட்செடிகளையும் நெருஞ்சிகளையும் தகித்து போடுவார் சொல்றார். அவனுடைய வனத்தின் மகிமையும் அவனுடைய பயிர் நிலத்தின் மகிமையும் உள்ளும்புறமாய் அழிய பண்ணுவார். கொடி பிடிக்கிறவன் களைத்து விலகுவது போலாகும் சொல்றார். என்ன இது? இது இவ்வளவு பெருமையா இவ்வளவு ஜனங்களை அழிச்சு ஒரே நாள்ல எல்லாத்தையும் கவுத்துருவார். நாம சொல்ற கருத்து தாங்க. நம்ம தேவன் என்னை வச்சு பயன்படுத்தினான்னா நான் தேவனுக்கு நன்றி சொல்லணுமே தவிர அதை தவிர்த்து பெருமையா இருக்கிற பொழுது கண்டிப்பாக நான் என்ன என்ன செய்தான்னா உடனே அழிச்சு போடுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னும் ஒரு வார்த்தையும் பாருங்களேன். இந்த வேலைகளை செய்ய யார் திட்டம் பண்ணினது? ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்கும். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது இருபதுல இருந்து இருபத்தி எட்டு வரைக்கும்.
அப்பொழுது ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா எசேக்கியாவுக்கு சொல்லி அனுப்பினது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், அசீரியா ராஜாவாகிய சனகெரிப் நிமித்தம் நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். அவனை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது வசனமாவது, சீயோன் குமாரத்தியாகிய கன்னியாஸ்திரி உன்னை இகழ்ந்து உன்னை பரியாசம் பண்ணுகிறாள், எருசலேம் குமாரத்தி உன் பின்னாலே தலையை துலுக்குகிறாள். யாரு கேட்கிறார் பாருங்க கேள்வியை, யாரை நிந்தித்து தூசித்தாய்? அந்த ராஜா பார்த்தம் கேட்கிறார், யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவா உன் கண்களை மேட்டிமையாய் ஏறெடுத்தாய் என்று கேட்கிறார். அப்ப என்ன சொல்லுதுல இருந்து பாருங்க, தேவனுடைய ஜனங்களுக்கு, தேவனை உண்மையாய் பின்பற்றிக் கொண்டிருக்கிற மக்களுக்கு விரோதமாக ஒருவன் எழும்பினால் கர்த்தர் இப்படிப்பட்ட கேள்வி கேட்பார். நீங்களும் நானும் தேவனுக்கு உண்மையாய் இருந்தோம் என்றால் கர்த்தர் இப்படி கேட்பார், யாரை நீ தூசிக்கிறாய்? யாருக்கு விரோதமாய் உன் சத்தத்தை உயர்த்தினாய்? நீ இஸ்ரவேலின் பரிசுத்தருக்கு விரோதமாய் அல்லவா என்று கேட்பார். அப்படியானால் வந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்? நாம தேவனுக்கு முன்பாக நேர்மை நடந்தால் கர்த்தர் அவர்களோடு யுத்தம் செய்வார். பத்தொன்பது இருபத்தி மூணுல, உன் ஸ்தானாதிபதிகளை கொண்டு ஆண்டவரை நிந்தித்து என் ரதங்களின் திரளினாலே மலைகளின் கொடிமுடிகளுக்கும் லீபனோனின் சிகரங்களுக்கு வந்து ஏறினேன். அதன் உயரமான கேதுரு மரங்களையும் உச்சிதமான தேவதாரி விருட்சங்களையும் நான் வெட்டி அதன் கடையாந்தரம் மட்டும் கொழுமையான வனம் மட்டும் வருவேன் என்றும் நீ என்ன சொன்ன. ஆனா அவர் சொல்றாரு, ஆஹ் இதெல்லாம் யார் செஞ்சதுன்னு சொல்றாரு. பத்தொன்பதாவது இரு வசனம் இருபது பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல, நான் வெகு காலத்துக்கு முன் அதை நியமித்து பூர்வ நாட்கள் முதல் அதை திட்டம் பண்ணினேன் என்பதை நீ கேட்கவில்லையோ? இப்பொழுது நீ அரணான பட்டணங்களை பாழான மென்மேடுகள் ஆக்கும்படி நானே அதை சம்பவிக்க பண்ணேன்கிறார். அப்ப தேவன் என்னை வைத்து ஒரு காரியங்களை செய்தால் நான் ஏதாவது உயர்வாய் பேச முடியுமா? கர்த்தரை பின்பற்றுகிற மக்களுக்கு பேசும்போது கவனமாய் பேசணும். தேவனுக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளை நாம் பேசும் பொழுது பயந்து பேசணும். யாருக்கு விரோதமாய் நீ தூசித்தாய், யாருக்கு விரோதமாய் உன் நாக்கை நீட்டினாய் கேட்கிறார். அப்படி பிடிச்சி இழுத்துருவேன்றார். அப்போ சொல்றாரு பாருங்க பத்தொன்பது இருபத்தி ஏழு, உன் இருப்பையும் உன் போக்கையும் உன் வரவையும் நீ எனக்கு விரோதமாய் கொந்தளிக்கிறதையும் அறிவேன். நீ எனக்கு விரோதமாய் கொந்தளித்து வீரியம் பேசினது என் செவிகளில் ஏறினபடியால் நான் என் துரட்டை உன் மூக்கிலும் என் கடிவாளத்தை உன் வாயிலும் போட்டு வந்த வழியே உன்னை திருப்பிக் கொண்டு போவேன் என்று கர்த்தர் சொல்றார். அப்ப நமக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் தீமை நினைக்கிற பிள்ளைகளை இப்படி திருப்ப அவரால் முடியும். அதுக்கு ஒரே ஒரு காரணம், நம்ம கர்த்தரை முழுமையா நம்பி அவரே சார்ந்திருக்கணும். அப்படி சார்ந்திருக்கிற பொழுது நிச்சயமாக எந்த ஒரு மனிதர்களையும் அவரால் முறியடிக்க முடியும். ஆகையினாலே நாம் இன்றைக்கு சுருக்கமா பார்த்த பகுதி என்னவென்றால், அவர் நம்மை வைத்து பயன்படுத்துகிறார். நாம் யாரு? ஏசாயா பத்து பதினஞ்சு வாசிக்கிறோம் பாருங்க. ஏசாயா பத்தாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம். கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டலாமோ? வாளானது தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ? பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினார் போலவும் கோலானது நான் மறக்கட்டவில்லை என்று எழுப்பினார் போலவும் இருக்குமே. அப்ப நாம் யாரு? தேவனுடைய கையில ஒரு கோடாரி. வெட்டுறது யாரு? தேவன். வாள் யாரு? நாமோ. கையாடுறது யாரு? தேவன். பெருமை பாராட்டலாமா? தடி யாரு? நாமோ. பிடிக்கிறது யாரு? தேவன். அப்ப இதெல்லாம் நம்ம தேவன் செய்யும் போது நாம் என்னத்துக்கு பெருமை பாராட்டுறோம்? இல்ல, நிச்சயமா தேவன் அதெல்லாம் பெருமை எல்லாம் ஒரு நாளிலே நிர்மூலமாக்கப்படுவார்கள். சங்கீதம் நூ பத்தாம் சங்கீதம் ரெண்டிலிருந்து மூணு வரைக்கும். சங்கீதம் பத்தாம் சங்கீதம் ரெண்டு மூன்று. துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான். அவர் நினைத்த சதிமோசங்களை அவர்களே அகப்படுவார்கள். துன்மார்க்கர் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினாலே பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தானே போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். எதுக்காக? பணம் இருப்பதற்காக, இச்சித்ததை பெற்றதற்காக அவன் கர்த்தரை என்ன செய்கிறான்? அசட்டை பண்ணுகிறான். இப்படி பட்டவனை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாரு? சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பனிரெண்டு. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து பனிரெண்டு. என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகையன் அல்ல, அப்படி இல்லால் மறந்திருப்பேன். அப்ப யாரு பெருமை பேசுறது, நிந்திக்கிறது யாரு? பாருங்க சொல்றாரு யாருன்னு சொல்லி, எனக்கு சமானமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன் சொல்றார். யாரு இது? தன்னோடே இருந்து தன் சாப்பாட்டே சாப்பாட்டு இப்படி வேலை செஞ்ச அப்படிப்பட்ட மக்கள் தான் நமக்கு விரோதமாகவும் எழும்புவாங்க. அப்ப இவங்களெல்லாம் என்ன செய்றாங்க கேட்டீங்கன்னா, தங்களுக்கு பேர் உண்டாகவும் தன்னுடைய ஆஸ்தியினாலே பெருமையாகவும் தேவனுடைய பிள்ளைகளை அனு விரோதமாய் சேவை செய்ய அனுப்பின நம் மக்களுக்கு பெருமையாகவும் வாழ்கிறபடினாலே தேவன் அவர்களை தாழ்த்துகிறார். இப்போ முடிவான வசன பகுதி என்ன கேட்டீங்கன்னா, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவங்களுக்கும் கிருபை அளிக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம பெருமையா இல்லாம தாழ்த்தி தேவன்கிட்ட சார்ந்திருப்போமானால் எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்தும் தேவன் நம்ம என்ன செய்வார்? நிச்சயமாக காப்பாற்றுவார். அப்படி நம்பியிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.